Hello all, வணக்கம். Welcome to Vinithas creations. I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஹாப்பியாக இருங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது என்னென்னா, நான் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ் லாஸ்ட் இயர் கொடுத்துருக்கேன், இந்த இயர் நான் கொடுக்கக்கூடாது, வேணாம் பரவாயில்ல அப்படின்னு தான் நினச்சேன். பட் ரிப்பீட்டடாக கமெண்ட்டில் என்கிட்ட கேட்டது, எங்களுக்கு இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகியிருக்கு, எங்கள் வீட்டில் பெரியவங்க எல்லாம் யாரும் கிடையாது, லவ் மேரேஜ், நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்துட்டு எப்படி பொங்கல் வைக்கிறது, நம்ம வீட்டில் நம்ம பொங்கல் பண்டிகை எப்படி நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு சின்னதாக டெமோ வீடியோ மாதிரி நான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்குலாம். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாமே நம்ம பாரம்பரிய ஒரு பழக்கம் தான். நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு இல்லத்தரசிகள்னாலே டக்குன்னு எதுவுமே வீட்டில் இல்லையா, எடு பச்சரிசி எடு சிறுபருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு செய்கிறது வந்துட்டு வெண்பொங்கல் தான். நம்ம வீட்டு குலதெய்வமாக இருக்கட்டும், நம்ம வீட்டு இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு தெய்வத்தை ஏதாவது படையல் செய்கிறோம் அப்படின்னா அதில் சக்கரை பொங்கல் மெயினாக நம்ம செஞ்சு வச்சாலே போதும். அது ஒன்று எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சக்கரை பொங்கல் வந்துட்டு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம். அது நான் ஷேர் பண்ணுறது, நான் ஃபாலோ பண்ணுறது, நான் எப்படி எங்கள் வீட்டில் பண்ணுவேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை தாண்டி நிறைய விஷயங்கள் உங்கள் வீட்டு பரம்பரைப்படி, உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுவீங்க. இது வந்துட்டு என்கிட்ட கேட்டவங்களுக்காக நான் பண்ணுறது. இது வரைக்கும் நீங்கள் பொங்கல் வச்சது கிடையாது, வீட்டில் தனியாக வந்துட்டு ஒரு குடும்பமாக எடுத்து நீங்கள் பண்ணுறது கிடையாது அப்படின்னா இது வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்றே ஒன்று தாங்க, இது நான் ஃபாலோ பண்ணுறது, நான் உங்களுக்கு சொல்கிறது, சாமி விஷயத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் சாமிக்கு பிடிக்கும். இது தப்பு இது சரியில்லை ஒன்றுமே கிடையாது, நீங்கள் பண்ணுறது தான் சாமிக்கு பிடிக்கும். சரி வாங்க, பொங்கல் அன்றைக்கி என்ன பண்ணலாம், எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக கிறிஸ்பாக ஷேர் பண்ணிடுறேன். முன்னாடி நாளே எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் போகிக்கு உண்டான வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு, அதாவது போகி அன்றைக்கி குலதெய்வ வழிபாடு பண்ணுவோம் இல்லையா, இன்றைக்கி நைட் ஈவினிங் போல் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் விளக்கு எப்பவும் போல் வீட்டில் சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருங்க, ஓகேவா? ஸோ கிச்சனெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் கண்டிப்பாக ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும். இது பொங்கல் அன்னைக்கு மட்டும் இல்லை, இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நம்ம லைஃப் ஸ்டைலுக்கும் நல்லது, நமக்குமே நல்லது. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நீங்கள் சூரிய பொங்கல் வைக்கிறது தான் நல்லது. நிறைய பேர் வந்துட்டு 9 மணிக்கு மேலே வைப்பாங்க, மதியம் போல் வைப்பாங்க, நிறைய பேர் ஈவினிங்கும் வைப்பாங்க. பட் அதெல்லாம் வந்துட்டு வேண்டாம். அன்னைக்கு ஒரு நாளாவது நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, பண்ணலை, சீக்கிரம் எந்திரிக்கிங்க, எந்திரிக்கல, அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். நம்மளால் சொல்ல தான் முடியும். உங்களை தட்டி எழுப்பி உட்கார வச்சு எல்லாமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்மளுடைய தமிழர் பண்டிகையான தைப்பொங்கல் அன்னைக்காவது காலைல சீக்கிரம் எந்திரிங்க. எந்திரிச்சு சூரிய பொங்கல் வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் சூரிய பகவான். ஸோ அவருக்கு உண்டான வழிகளை வந்துட்டு கண்டிப்பாக பண்ணுங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வீட்டு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு அப்புறம் கிச்சனை வந்துட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிடுங்க. முன்னாடி நாள் கேஸ் ஸ்டவ் மேலே நம்ம வீட்டில் அடுப்பெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அடுப்பெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கோலம்லாம் போடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட அடுப்பு கிடையாது, நம்ம கேஸ் ஸ்டவ்வில் போடுறோம். இது தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ அழகாக கேஸ் ஸ்டவ் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்களால் எந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் ஆசைப்படி நீங்கள் அடுப்பை வந்துட்டு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே மாக்கோலம் தான் போடுவேன். அது வந்து நல்லா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இன்னொன்று, ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து அதை நல்லா பன்னீர் விட்டு குழச்சி கேஸ் ஸ்டவ்வுக்கு பின்னாடி நம்ம கிச்சன் இருக்கு இல்லையா, கிச்சன் சமையல் மேடை மேலே உங்கள் வீட்டு வழக்கப்படி என்ன வரைவீங்களோ அதை வந்துட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. நான் ரவுண்டு வரைஞ்சிருக்கேன். ஸ்வஸ்திக் இந்த மாதிரி ரவுண்டு இது மாதிரி ஏதாவது ஒன்று நான் வந்துட்டு வரைஞ்சி விடுவேன். அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வில் கோலம்லாம் போட்டுட்டு இப்போ பொங்கல் பானை ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு கடைங்களில் வந்துட்டு பானை நல்லா பெயிண்ட்லாம் பண்ணி அழகாக கிடைக்குது. நான் வீடியோக்காக சில்வர் பானை வந்துட்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஃபுல்லாக சுற்றிலுமே மஞ்சள் பூசிக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது மஞ்சள் எப்போவுமே பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுவேன். அது நல்லா வாசனையாக இருக்கும். சீக்கிரம் வந்துட்டு ஒரு மாதிரி அந்த பூச்சி பிடிக்காமல் இருக்கும். இன்னொன்று, வீட்டு வாசல் நிலவாசலில் பொட்டெல்லாம் வச்சு அங்கே ஒரு விளக்கெலாம் ஏற்றி ரெடி பண்ணிக்கோங்க. வீட்டு வாசலில் நிலவாசல் பூஜை பண்ணுறது வந்துட்டு ரொம்ப நல்லது. நம்ம குலதெய்வம் அங்கே தான் இருக்காங்க, அங்கே தான் வாசம் பண்ணுறாங்க. ஸோ பொங்கல் பானை வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு அந்த கழுத்து வரும் இல்லையா, வாய்ப்பகுதி கிட்ட நமக்கு பொங்கல் அன்னைக்கு மஞ்சள் கொத்து கிடைக்கும். மஞ்சள் கொத்து கிடைக்கும், அது நல்லாயிருக்கும். அது வாங்கி நீங்கள் கட்டிங்கன்னா இன்னும் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். எனக்கு நான் வீடியோ எடுக்கும்போது எனக்கு அது கிடைக்கல. அதனால ஒரு மஞ்சள் நூலில் கிழங்கு மஞ்சள் கட்டியிருக்கேன். இது கூட நம்ம பூவும் வச்சு பொங்கல் பானை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஏற்றிட்டு பொங்கல் பானை வச்சு தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம பொங்கல் நல்லா பொங்கணும், நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி நல்லா பொங்கி மேலோங்கி வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம சாமிக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பொங்கல் ரெடி பண்ணிக்கலாம். சில பேர் சிலர் வீட்டில் வந்துட்டு வேறு மாதிரி வைப்பாங்க. இது நான் ஃபாலோ பண்ணுறது மட்டும் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் வந்துட்டு பால் பொங்கல் தான் எப்போவுமே வைப்பேன். ஒரு டம்ளர் காய்ச்சாத பசும்பால் ஊற்றிட்டு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசி அளந்துக்கலாம். எந்த டம்ளரில் நீங்கள் அளக்க போகிறீங்களோ அதே டம்ளரில் வந்துட்டு நம்ம அரிசி அளந்துட்டு கொஞ்சமாக உங்கள் கையால் அரிசி நம்ம எப்போவுமே எடுத்து போடணும். அதெல்லாம் போட்டுட்டு முதல் 2 வாஷ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை, அதுக்கப்புறம் நம்ம மூணாவதாக வாஷ் பண்ணுவோம்ல, இந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் இந்த தண்ணியில் நம்ம பொங்கல் யூஸ் பண்ணும்போது தான் பொங்கல் நல்லா நமக்கு பொங்கி வரும். ஸோ நான் ஃபஸ்ட்டு 2 வாஷ் பண்ணி கீழே ஊற்றியாச்சு. ரெண்டாவது தண்ணியை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி நான் பொங்கல் பானையில் வந்துட்டு ஒரு 4 மடங்கு தண்ணியை வந்துட்டு நான் அதில் ஊற்றிட்டு போகிறேன். எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறம் டக்கு டக்குன்னு எங்கேயுமே தேட தேவையில்லை. கையோடவே முந்திரி, திராட்சை, நெய், அதுக்கப்புறம் வெல்லம் இதெல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லம் வந்துட்டு தட்டி சேர்க்காம சீவலில் சீவி சேர்த்திங்க அப்படின்னா டக்குன்னு நமக்கு கரைஞ்சிரும்.
ஸோ பச்சரிசி கழுவுன தண்ணியில் கடைசி தண்ணியை நான் பொங்கல் பானையில் வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன். நல்லா நிறுத்தி பொறுமையாக பொங்கட்டும். ஸ்பீடாக பொங்கணும், டக்குன்னு வேலை முடியணும்னு சொல்லிட்டு ஸ்பீடாக பொங்க வைக்காதீங்க. நல்லா பொறுமையாக ஆற அமர பொங்கி வரட்டும். ஸோ பொங்கி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்ன்ட்டு வீட்டில் எல்லாரும் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு நல்லா குலவெல்லாம் போடுவாங்க. சில வீட்டில் நமக்கு அதெல்லாம் வராது, உங்களுக்கு வந்ததுன்னா போடுங்க அதுவுமே. ஸோ இதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு வீட்டு பெரியவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்போ பெரியவங்க யாராவது நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அரிசி போடுவாங்க முதல் தடவை. இல்லை குடும்பமாக இருக்கும், ஒரு 4 பேர் தான் குடும்பமாக இருக்கும், ஹஸ்பண்ட், நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் 2 குட்டீஸ் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நமக்கு பெரியவர் வந்துட்டு ஹஸ்பண்ட் இல்லையா, அவங்க கையால் ஃபஸ்ட்டு அடுப்பை சுற்றி இந்த பொங்கல் பானையை சுற்றி 3 தடவை அரிசியை வந்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த பானைக்குள்ளே அரிசியை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இது நல்லா நிதானமாக பொங்கி நமக்கு பொங்கல் வந்துட்டு தயாராகும். கண்டிப்பாக நல்லா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்லாம் போட்டு ஃபேமிலியாக சேர்ந்து இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டு அந்யோன்யம் வந்துட்டு இன்னும் அதிகமாகும். அடிக்கடிக்கு கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி ஒரு மாதிரி கீழே வந்துட்டு அடி பிடிச்சிரும் இல்லையா, அதனால் கலந்து விட்டுட்டே இருங்க. அரிசி வந்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய வெல்லத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பாக்கெலாம் வந்துட்டு எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ நல்ல கடைகளில் தரமான நயமான வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மண்டை வெல்லம்லாம் வந்து நமக்கு சீக்கிரம் கரைஞ்சிரும். நீங்கள் அதெல்லாம் வாங்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நெய்யில் முந்திரி, திராட்சை இது மட்டும் நல்லா நம்ம சேர்த்து நல்லா வறுபட்டுட்டு இதை வந்து நம்ம அப்படியே நம்ம பொங்கல் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 ஏலக்காவை, ஏலக்காய் பொடியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி 2 ஏலக்காய் இது ராவாக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே கிள்ளி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஸோ பொங்கல் வந்துட்டு தயாராகிடுச்சு. ஸோ Thai Pongal அன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு அழகாக பொங்கல் வச்சாச்சு இல்லையா. இப்போ இதை சாமிக்கு நம்ம படையலாக வைக்கணும். பூஜை ரூமில் நம்ம முன்னாடி நாளே பூஜை ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். பூஜை ரூமுக்கு முன்னாடி வாசலில் வந்துட்டு ஒரு கோலம்லாம் போட்டுட்டு மேலே வாழை இலை பரப்பி அதுக்கு மேலே அன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாட்டு காய்கறிகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அன்றைக்கி கடைங்களை வந்துட்டு ஏகப்படுத்தி நமக்கு விற்றுட்ருப்பாங்க. உங்களால் முடிஞ்ச எல்லாமே வாங்கி வைங்க. இல்லாட்டி குறிப்பிட்டது இந்த மண்ணில் விளைஞ்சது, அதுக்கப்புறம் கரும்பு, பூசணிக்காய், அப்புறம் இந்த வெல்லம், ஒரு மண்டை வெல்லம் மாதிரி விற்கும் அது, அதுக்கப்புறம் இந்த சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தாம்பூலம் இதெல்லாம் வைங்க சாமிக்கிட்ட. ஒரு நாள் தானே நம்ம சாமிக்காக பண்ண போகிறோம், அவ்வளோதான் இல்லை. ஸோ இந்த மாதிரி நினச்சி நீங்கள் சாமிக்கு செய்யுங்க. கண்டிப்பாக அது வந்துட்டு சாமி நமக்கு அடுத்த வருஷம் ரெட்டிப்பாக கொடுப்பாரு. இதெல்லாம் நம்ம சாமிக்கு வச்சுட்டு மெயினாக விநாயகர் வைக்கணும். நம்மளுடைய முதல் கடவுள் விநாயகர், அவரை நம்ம வைக்கணும். விநாயகர் சிலையாக இருந்தாருன்னா நீங்கள் அவரை வைங்க. இல்லாட்டி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிங்கன்னா, வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கும்போது இன்னுமே அது வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதுவுமே நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு தண்ணி வைக்கணும். குலதெய்வம் சொம்பு வைக்கணும். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேப்பிலை, மாயிலை, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் நம்ம போட்டு கண்டிப்பாக வைக்கணும் அங்கே. ஸோ அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சிருந்த சக்கரை பொங்கல் சாமிக்கிட்ட வச்சுட்டு விளக்கு ஏற்றி எப்பவும் போல் தூபம் தீபம்லாம் காமிச்சு நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்மளால் என்ன பண்ண முடியுமோ நம்ம அந்த மாதிரி சாமி கும்பிட்டு முடிச்சுக்கலாம். சாமி கும்பிடுங்க, எவ்வளோ பெருசாக கும்பிட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப சின்னதாக கும்பிட்டாலும் பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபேக்ஷனோட கும்பிடணும். ஸோ சாமிக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு படையில் நம்ம சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் இறங்குனதுக்கப்புறம் ஃபேமிலி எல்லாருமே சாமிக்கு பிளெஸிங்ஸ்லாம் வாங்கிட்டு விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரம் சொல்லிவிட்டு அவருக்கு மேலே பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சிருந்த சக்கரை பொங்கல் வீட்டில் எல்லாருமே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது கூடவே நீங்கள் இன்னுமே செய்யலாம், வடை செய்யலாம், பாயசம் செய்யலாம், உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை செய்யலாம். தைப்பொங்கல் அன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருக்குமே லீவாக தான் இருக்கும். ஸோ காலையில் 6, 6:30, 7 மணிக்குள்ளே காலையில் சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறது வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அதை தவிர்த்து நமக்கு என்ன வேலை இருக்குது சொல்லுங்கள். இது வந்துட்டு நம்ம வீட்டில் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா விஜய் சேதுபதி ஒரு படத்தில் சொல்லுவார், எல்லாத்தையும் கும்பிட்டு வைப்போம், ஏதாவது நம்மளை ஒன்று காப்பாற்றும் அப்படின்ற மாதிரி எல்லா ஃபெஸ்டிவலையும் வீட்டில் சாமி கும்பிடுங்க. இது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னா நம்ம அதை செய்யறதுல என்ன தப்பு இருக்குது? ஓகேவா? ஸோ கண்டிப்பாக 7 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுடுங்க. அப்படி முடியல அப்படின்னா காலைல 10 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கல் வைங்க. ஆனால் அன்றைக்கி ஒரு நாளாவது சீக்கிரம் எந்திரிச்சு பண்ணலாம், தப்புனும் கிடையாது, பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் செஞ்ச பதார்த்தங்கள் எல்லாமே வீட்டில் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சாமிக்கிட்ட வைக்கக்கூடிய காய்கறிகள் அதெல்லாமே எல்லாத்தையும் மொத்தமாக ஒட்டுக்காவாக போட்டு சாம்பார்லாம் வச்சு சாமிக்கு மதியம் போல் படையெல்லாம் போடுவாங்க. அது பழக்கம் இருந்தால் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நம்ம இதோடவே நிறுத்திக்கலாம். ஸோ நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்துட்டு கிளியராக புரிய வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஒரு சின்ன லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஹாப்பி பொங்கல்.